Audio Jungle.
திருச்சியில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டதால் நான்கு வீடுகள் எரிந்து நாசமானது. திருவானைக்காவல் நரியன் தெருவில் வசிக்கும் தங்கமணி, ஆறுமுகம், பாண்டியன், ராஜன் ஆகியோர் அடுத்தடுத்த குடிசை வீடுகளில் வசித்து வருகின்றனர். இவர்கள் அனைவரும் பூத்தொழில் செய்து வருகின்றனர். இந்நிலையில் தங்கமணி வீட்டில் இன்று காலை திடீரென தீப்பற்றியது. இந்த தீ அருகில் இருந்த வீடுகளுக்கு பரவியது. இதனைக் கண்டு அதிர்ச்சியடைந்த தங்கமணி வீட்டிலிருந்து வெளியே வந்து சத்தமிட்டார். உடனடியாக அக்கம்பக்கத்தினர் ஸ்ரீரங்கம் தீயணைப்பு நிலையம் மற்றும் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவலின் பெயரில் ஸ்ரீரங்கம் தீயணைப்பு நிலைய அதிகாரி ஆரோக்கியராஜ் தலைமையில் அங்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் தண்ணீரை பீச்சடித்து தீயை அணைத்தனர். மேலும் வீடுகளில் இருந்த மூன்று எரிவாயு சிலிண்டர்களில் கசிவு ஏற்படுவதைக் கண்ட தீயணைப்பு வீரர்கள் அந்த சிலிண்டர்களை உடனடியாக மீட்டு அருகில் உள்ள வாய்க்காலில் வீசி அசம்பாவிதம் ஏற்படுவதை தவிர்த்தனர். இந்த தீ விபத்தில் வீட்டில் இருந்த பொருட்கள் மற்றும் இருசக்கர வாகனங்கள் அனைத்தும் முற்றிலும் எரிந்து சாம்பலானது. மேலும் இவர்களுக்கு எதிர்ப்புறத்தில் வசிக்கும் வீரமணி என்பவருக்கு சொந்தமான பைக் எரிந்து சேதமானது. தீ விபத்து ஏற்பட்ட நேரத்தில் அனைவரும் வேலைக்கு சென்று இருந்ததால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது.
ஆ இப்போ இல்லைங்க, எப்படிங்க அடிப்பாங்க?
மாடியில இருந்தா ஊத்துறப்ப மூஞ்சிலே அடிக்குது.
சரி.
யாரு பண்ணி தங்கமணினா?
யார் அந்த எக்ஸலா?
வந்துட்டார்ல, பாத்துருவாரு. எது எது பாத்துருவாரு. இங்க நிற்கிறார்ல, இங்க நிற்கிறார்ல, பாத்துருவாரு.
டாக்குமெண்ட் அந்த ஒரு பீரோல தான் இருக்கு. அது எரியாம இருக்கு. நான் அடினா.
வராங்கம்மா, வராங்கம்மா, இருங்கம்மா. அம்மா, இங்க அடிக்கிறாங்க பாருங்கம்மா.
பீரோல அண்ணா.
இங்கே கேஸ்லாம் எடுத்தாச்சாண்ணே? என்னண்ணே, நீங்கள் இருக்கிறப்ப எக்ஸ்க்ளூசிவா? வாங்க எடுங்க.
சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் அங்கிட்டு வழிதான் இருக்கலாம். அப்படியே ஆகுமா? சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்களே. ஆட்டு மேல அடிக்கிறாங்க. ஆடு.
யாரு பண்ணி தங்கமணினா?
யார் அந்த எக்ஸலா?
இருங்கம்மா, இருங்கம்மா, இருங்க.